ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கொத்தமல்லி காஃபிங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் பாருங்கள். கொத்தமல்லி காஃபி நல்ல ஒரு எனர்ஜி கொடுக்கும். அதாவது வந்து பெயின் அதிகமாக இருந்தால், தலைவலி, இந்த மாதிரி பித்தம், மயக்கம் இந்த மாதிரி வந்ததுன்னா அதுக்கெலாம் நம்ம இந்த மாதிரி குடித்தோம்னா, அந்த காஃபி குடித்தோம்னா நல்லா நமக்கு ஒரு மயக்கம்லாம் தெளிஞ்சிரும், நல்லாயிருக்கும் உடம்பு, நல்லா ஒரு ஆரோக்கியம் கொடுக்கும். அதை வந்து எப்படி நம்ம செய்யுதுன்னு பார்க்கலாம் பாருங்கள். சுக்கு வந்து நான் கொஞ்சம் எடுத்திருக்கேன், ஒரு 2 துண்டு சுக்கு எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம நல்லா பொடி பண்ணி வச்சுக்கலாம். அப்புறம் இது பட்டை எடுத்திருக்கேன், லவங்கம் வந்து 2 எடுத்திருக்கேன். இதையும் அதிலே வந்து நைஸாக நம்ம பொடி பண்ணி போட்டுக்கலாம். மிளகு ஒரு 10 இது எடுத்திருக்கேன். இதையும் வந்து நல்லா நைஸாக பொடி பண்ணிக்கலாம். மல்லி பாருங்க இருக்குது, இதையும் நல்லா நைஸாக பொடி பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாமே சேர்த்து நம்ம நல்லா பொடி பண்ணி இப்போ சுக்கு காப்பி எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் பாருங்கள். இது வந்து ஒரு நல்ல ஒரு எனர்ஜி கொடுக்குற ஒரு காஃபி. மயக்கம் இந்த மாதிரி ஏதாவது வந்தால் அதை வந்து நல்லா க்ளியர் ஆயிரும். இது பாருங்கள் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் பாருங்கள். பாருங்கள், ஒரு பால் காய வைக்கிற பாத்திரத்தை எடுத்து நான் இப்போ ஸ்டவ்வில் வச்சுட்டேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம அதில் வந்து ஒரு சொம்பு தண்ணி மட்டும் ஊற்றிக்கலாம். இந்த காஃபி வைக்கிறதுக்கு, கொத்தமல்லி காஃபி வைக்கிறதுக்கு. இதில் வந்து நம்ம நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாங்க. நாட்டு சர்க்கரை ஒரு 3 ஸ்பூன் எடுத்துருக்கேன், அதையும் நம்ம இதில் எடுத்துக்கலாம். இப்போ சுக்கு பொடி வந்து நம்ம எல்லாமே மிக்ஸ் பண்ணி பொடி பண்ணிக்கிறோம். அதையும் இதில் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கொஞ்ச நேரம் வந்து நம்ம கொதிக்கணும். பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. கொத்தமல்லி காஃபிங்க இது சுக்கு. இப்போ இதில் வந்து நம்ம ஏலக்காய் கூட ஒன்று போட்டிருக்கேன், நாட்டு சர்க்கரை, அப்புறம் பாருங்கள் மிளகு, பட்டை, இதெல்லாமே நம்ம மிக்ஸ் பண்ணி பொடி பண்ணி போட்டிருக்கோம். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. எந்த அளவுக்கு கொதிக்குதோ அந்த அளவுக்கு அது வந்து ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும் காஃபி. இப்போ இதை மாதிரி நீங்கள் வந்து இந்த பித்தம், இந்த மாதிரி தலை சுத்தல் இந்த மாதிரி வந்ததுங்கன்னா இது மாதிரி நீங்கள் செஞ்சு குடிக்கலாம். இதிலே லைட்டாக கொஞ்சம் லெமன் கூட நீங்கள் ஊற்றிக்கலாம், அது இன்னும் நல்லா பர்ஃபெக்டாக இருக்கும். பாருங்கள், அவ்வளோதாங்க. இப்போ எடுத்து நம்ம வந்து கப்பில் ஊற்றிக்கலாம். என்னுடைய சேனல் பார்க்குற அனைவருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைபர் பண்ணவங்க அத்தனை பேர்த்துக்கும் என்னுடைய மனமார்ந்த வந்து வாழ்த்துக்கள். இப்போ இதை மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். பாருங்கள், இப்போ கொத்தமல்லி காப்பியை நம்ம வடிகட்டிக்கலாம். நல்லா வடிகட்டி அதுக்கப்புறம் நம்ம குடிச்சிக்கலாம். எல்லாமே போட்டிருக்கோம். நம்ம இது ஒரு மூலிகை காப்பி மாதிரி தான், உடம்புக்கு நல்லதுங்க. இது அதுவும் காலையில் வெறும் வயிற்றுல நீங்கள் குடிச்சிக்கலாம். பாருங்கள், காஃபி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். இது மாதிரி குடிச்சு பாருங்கள், நல்ல ஒரு இதுக்கு ரிசல்ட்டு கிடைக்கும். என் சேனலை பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் நன்றி, வாழ்த்துக்கள்.